Welcome to my channel அழகிய கிராமம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரியர் ஆஃபீஸ் தாங்க போய்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி தனியாக தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, எதுக்காக கொரியர் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நான் வந்து கிரேசி சூப்பர் கிச்சனில் வந்து பூண்டு குழம்பு ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அப்போ அது வந்துருச்சு. அது வாங்க தான் நான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க, நம்ம வாங்கிட்டு வந்து அதோடைய நம்ம ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுற்றி பார்த்தீங்களா எவ்வளோ மரம், ஃபுல்லாக தென்னை மரம். அந்த சைடு அதிகமாக தென்னை மரம் அதிகமாக இருக்கும். ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க இருக்குது சுற்றி ஃபுல்லாக. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இப்போ நம்ம வந்து ப்ராடக்ட் வாங்கியாச்சுங்க. சூப்பர் பார்சல் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. கிரேசி சூப்பர் கிச்சன்லேருந்து நான் வாங்கியிருக்கேன் பூண்டு மிளகு குழம்பு. இப்போ வந்து நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்களேன், எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க டப்பாவை அப்படின்னு. ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 195 தான் வாங்கினேன். ரொம்ப நியாயமான ப்ரைஸ் தான், அதிகம்னு சொல்ல முடியாது, கரெக்டான ப்ரைஸ். ஓகே, இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ என்னுடைய பொண்ணும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், நான் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தாங்க.
செம்மையா இருக்கு.
அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப லைக் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் நல்லா சாப்பிடவும் செஞ்சாங்க. எனக்குமே இப்போ ஸ்பெஷலாக ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். உண்மையை சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்குது. Gracy super kitchen பூண்டு மிளகு குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.